தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? Ponniyin selvan ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
மூன்றாவது யூகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடையார்குடி கல்வெட்டு இருக்குல்ல, இதுல கொலையாளிகளோட பெயர்கள் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ இவங்க தான் ஆதித்த கரிகாலனை கொன்றிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா, துரோகிகளான ரவிதாசனாகிய பஞ்சவன் பிரம்மாதிராயன், அவன் உடன் பிறந்தோர் சோமன் சாம்பவன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, பஞ்சவன் பிரம்மாதிராயன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்க பெயர் ரவிதாசனை குறிக்கிறது. ரவிதாசனோட சகோதரன் பார்த்தீங்கன்னா சோமன் சாம்பவன். ஸோ துரோகிகள் அப்படின்னு கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே சோழர்களாக தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க.
ஏன்னா இப்ப பாண்டிய குலத்துல பிறந்து அவங்க சோழர்களை பழிவாங்குறாங்கன்னா அவங்கள துரோகிகள்னு சோழர்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் சோழர்கள் துரோகிகள்னு சொல்றாங்கன்னா இவங்க சோழ மண்ணில் பிறந்து சோழர்களுக்கே துரோகம் பண்ணிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் துரோகிகள்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அந்த கல்வெட்டு சான்றை எடுத்து சொல்றாங்க. ஆகையால எதிரிக்கும் துரோகிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்றாங்க. வந்தியத்தேவர் kundavai இவங்களுக்கு இடையில உண்மையிலேயே திருமணம் நடந்திருக்குமா என்ன?
நமக்கு குந்தவையினுடைய திருமணத்தை பற்றிய செய்திக்கு ஆதாரம் இல்லை. ஆனால் திருமணம் ஆகி இருக்கு. ஏன்னா ஸ்ரீ வல்லவரையர் வந்தியத்தேவியார் திருத்தேவியார் என்று குந்தவையாரை பற்றி கல்வெட்டுக்கள் குறிக்கின்றன. தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டே அப்படி தான் சொல்லுது. வல்லவரையனார் திருத்தேவியார் என்று குறிக்குது அந்த கல்வெட்டு. அந்த அம்மை அந்த காஞ்சிபுரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியை ஆட்சி செய்த ஆந்திராவின் பகுதி, கர்நாடக பகுதி இவற்றையெல்லாம் ஒரு சேர ஆட்சி செய்த அந்த வானாடு என்கின்ற அந்த நாட்டுக்கு அவன் தலைவனாக இருந்திருக்கிறான். வாணர் குல தோன்றலாக இருந்திருக்கிறான். வாணர் என்ற குலம், வாணர் குல தோன்றல் அந்த வல்லவரையன் வந்தியத்தேவன். ஏனென்றால் அந்த வந்தி என்ற சொல்லே வடபுலத்தை சார்ந்த ஒரு சொல்லாக இருக்குது. வந்தி கிழவியை பற்றி நாம் பேசுகிறோம். தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பேசுகின்ற பொழுது வந்தி என்ற சொல் நம்ம தவிர்க்க முடியாமல் பயன்படுத்துகிறோம். ஆனால் அவர்கள் எளிமையானவர்கள் என்பதிலே நமக்கு குறிப்பு கிடைக்கிறது. இன்றைக்கு கோபிநாத பெருமாள் கோயில் என்று சொல்லக்கூடிய பழையாறை கோயில் இருக்க, அந்த கோயில்களிலே எல்லாம் குந்தவையாரினுடைய கைவண்ணம் நிரம்ப கிடைக்கிறது. அந்த அம்மாயினுடைய திருப்பணிகள் அங்கே அந்த கோயிலின் உருவாக்கத்திற்கு மிகுந்த கொடையளித்திருக்கிறது. மட்டுமல்ல, சுந்தர சோழ விண்ணகரம், அதே போல் சுந்தர சோழன் என்ற தன்னுடைய தகப்பன் பெயரில் ஒரு சமண கோயில், பௌத்த கோயில் போன்ற சமயம் சாராத நிலையிலே பொதுநோக்கு உடைய ஒரு பெருமாட்டியாக அந்த அம்மை பல்வேறு நம்பிக்கைகள் உடைய மக்களினுடைய தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி தந்ததை திருவைகாவூர் கோயில்கள் நமக்கு உறுதியாக்கம் செய்கின்றன. அந்த திருவைகாவூர் பகுதியும் வட தமிழ்நாட்டை சார்ந்ததாக இருக்கிறது. எனவே அந்த அம்மை வல்லவரையனுடைய மனைவியாக வாழ்ந்திருக்க வேண்டும். தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பரப்பிலே, தன்னுடைய கணவரின் ஆட்சிக்கு உட்பட்ட பரப்பிலே அந்த பட்டத்தரசி பல அறப்பணிகளை செய்திருக்கிறார். அது சுந்தர சோழ ஆதுரகம் என்பதை தஞ்சையிலே அவர் செய்து மருத்துவ சேவையை செய்திருக்கிறார் போன்ற பல குறிப்புகள் நம்முடைய ராசராசனுடைய காலத்து கல்வெட்டுக்களிலேயே கிடைக்கின்றன. தொடர்ந்த ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுக்களிலேயும் நமக்கு கிடைக்கிறது.
இந்த நான்கையும் கடந்து ஐந்தாவது யூகம் நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தும்னு சொல்லலாங்க. மேற்கண்ட நான்கு யூகங்களையும் உடச்சி எறிகிற மாதிரி தான் இந்த யூகம் இருக்கு. அதாவது ரவிதாசன் ஒரு அந்தணரே கிடையாதுன்றாங்க. அந்த காலகட்டங்கள்ல அந்தணர்கள், அதாவது பிராமணர்கள் ராசாக்களை எந்த அளவு கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு கூற்று இருக்குல்ல, அதையெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இந்த ஐந்தாம் யூகம் அமைஞ்சிருக்கு. ரவி அப்படின்ற சொல்லோட வடமொழி அர்த்தங்கள்னு பார்த்தீங்கன்னா 3 இருக்கு. ஆதித்தன், கதிரவன், பிங்களன். இதனால உடையார்குடி கல்வெட்டுல இருக்கிறது ஒருவேளை ஆதித்தனோட மறுபெயரா கூட இருக்கலாமேன்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா அந்த கல்வெட்டுல இருந்தது ரவிதாசன் அப்படின்ற பெயர். ஸோ ரவினா ஆதித்தனையும் குறிக்கோன்றதுனால தான் இந்த குழப்பத்துக்கு வராங்க. ஒரே ஒரு பட்டத்து இளவரசரான ஆதித்த கரிகாலன் படுகொலை சார்ந்து இவ்வளோ குழப்பங்களும் யூகங்களும் இன்னைக்கு வரைக்கும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு.
சோழ நாட்டினுடைய சோழ அரசர்கள் இருந்து ஆட்சி செய்த ஊர்களாக திருச்சிராப்பள்ளிக்கு அருகாமையில் ஸ்ரீரங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய உறையூர் என்கின்ற அந்த பகுதி ஒரு புறமாக விளங்குகிறது. அதற்கு அடுத்தாற்போல் விளங்கக்கூடிய ஒரு பெருநில பரப்பு, பெரும் இடப்பரப்பாக டெல்டா என்கின்ற இந்த வண்டல் சரிந்த சமவெளி பகுதியிலே திருவாரூர் விளங்குகிறது. அதற்கு அடுத்தாற்போல் இருந்த பகுதி குடமூக்கு என்கின்ற கும்பகோணத்தை அடுத்து இருக்கக்கூடிய பழையாறை பகுதியாகும். இந்த மூன்று ஊர்களிலே அவர்களுடைய அந்த குடும்ப இருக்கை உள்ளிட்ட ஆட்சி பரப்பு, ஆட்சி தலைமையகம் இருந்திருக்கிறது. அவர்களுடைய வணிகத்தலங்களாக நாம் காணக்கூடியது நாகப்பட்டினம், பூம்புகார் ஆகிய இரண்டு வணிகத்தலங்கள் மேலை நாடுகளோடும் கீழை நாடுகளோடும் தொடர்புடையதாக இருந்தது என்பதனை பட்டினப்பாலையிலே நாம் பறக்க பார்க்கிறோம். பிற புறநானூற்று குறிப்புகளிலேயும் சங்க இலக்கிய குறிப்புகளிலேயும் அதே போல பிற்காலத்தில் நம்முடைய பேராட்சியை வழங்கிய சோழ பேராட்சியின் காலத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செப்பேட்டு ஆவணங்கள் வழியாகவும் சில கல்வெட்டுக்களின் ஆதாரங்களை கொண்டும் கண்டறிய முடிகிறது. அதே நேரத்தில் சோழர்களினுடைய குடியிருப்பு என்பதும் ஆட்சியக தலைமையிடம் என்பதும் தஞ்சாவூருக்கு மாற்றப்பெற்றிருக்கக்கூடிய கிபி 846 என்கின்ற அந்த கால நிலை இருக்கிறதே, அது கிறித்து சகாப்தத்தை அடிப்படையாக வைத்து கொண்ட கிரிகோரியன் கேலண்டர் சிஸ்டம் என்கின்ற முறையிலே கொள்ளப்பட்டதாகும். ஆனால் தமிழர்களினுடைய அந்த கணக்கீட்டு முறை என்பது பழைய அந்த ஆண்டு குறிப்பு நூல் என்று நாம் சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய வருஷாதி நூல்களின் அடிப்படையிலே காலக்கணிதம் செய்யப்பட வேண்டிய ஒன்று. இதிலே தான் சில மாறாட்டங்களும் தடுமாற்றங்களும் நடைபெற்றிருக்கின்றன. LD Samikannu பிள்ளை போன்ற பேரறிஞர்கள் அதிலே முயன்றிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்தியன் எஃபிமரிஸ் என்ற அந்த நூலை அவர் கொண்டிருந்த அந்த கருதுகோளின் அடிப்படையிலே படைத்தளித்திருக்கிறார். ஆனாலும் கூட அவற்றிலே நாம் முழுவதுமாக நம்பிக்கை கொள்ளும் அளவிற்கு அந்த கால நிலையை நாம் கொள்ள வேண்டியது இல்லை. ஏனென்றால் நம்முடைய கால பழமை என்பது இன்னும் பின்னோக்கி செல்லுகிறது. அந்த நிலையிலே உறையூர், திருவாரூர், நாகப்பட்டினம், பூம்புகார், பழையாறை, தஞ்சாவூர் என்ற இந்த ஊர்களை புறந்தள்ளிவிட்டு சோழர் ஆட்சியை பற்றி நாம் சிந்திக்க முடியாத ஒன்றாக சங்க இலக்கிய கால சோழர்களின் ஆட்சி நமக்கு அறிவிக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது கிள்ளிகள், வளவர்கள், செம்பியன், சோழன் என்ற இந்த 4 அல்லது 5 விருது பெயர்களோடு அல்லது பட்டப்பெயர்களோடு இந்த சோழர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் சேர நாட்டினரோடும் பாண்டிய நாட்டினரோடும் ஒரு மணவினை தொடர்போடு இருந்திருக்கிறார்கள், உறவினர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு நமக்கு நிரம்ப சான்றுகள் இருக்கின்றன. ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சேரன் செங்குட்டுவனுடைய அம்மை, அதாவது அன்னையார் நற்சோனை என்பவள் ஆவாள். அந்த நற்சோனை சோழ நாட்டுக்காரி. சோழ நாட்டுக்காரி அவளுடைய அந்த அண்ணன் மகனாகத்தான் நம்முடைய கரிகாற் பெருவளத்தான் விளங்குகிறான். அவனுடைய அத்தை முறை அவள் அங்கே பெருஞ்சேரலாதனுக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட்டு சென்றிருக்கிறாள். அவள் ஈன்றெடுத்த பிள்ளைகள்தான் நம்முடைய சேரன் செங்குட்டுவனும் அவனுடைய தம்பி இளங்கோவடிகளுமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல இடைக்காலத்திலே 6-7ஆம் நூற்றாண்டிலே இந்த பகுதியிலே, அதாவது பழையாறை பகுதியிலே வாழ்ந்த ஒரு வளவன் என்ற சோழனுடைய மகள்தான் மங்கையர்க்கரசி. 63 நாயன்மார்களிலே ஒருத்தியாக குறிக்கப்படக்கூடிய நிலையிலே உயர்ந்த சைவநெறி செல்வியாக விளங்கியவள். அவள் வாழ்ந்த காலத்தில் அவள் பாண்டிய மன்னனாக அன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த கூன் பாண்டியன் என்பவனுக்கு மனைவியாக இருக்கிறாள். அவள் தன்னுடைய அந்த பக்தி நெறியால் திருஞான சம்பந்தர் போன்ற அருள் நெறி படைத்த பெருமக்களை வரவழைத்து அந்த கூன் என்கின்ற ஒரு தகுதியின்மையை அந்த அரசனிடமிருந்து, தன்னுடைய கணவனிடமிருந்து முற்றிலும் அவள் நீக்கி அவனை குணமடையச் செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயரிலே விளக்கம் கொள்ளுமாறு அவள் ஆக்கி படைத்து தந்திருக்கிறாள் என்று அறிய முடிகிறது. எனவே சோழர்கள் பாண்டியர்களுக்கும் பெண் தந்திருக்கிறார்கள், அதே போல சேரர்களுக்கும் பெண் தந்திருக்கிறார்கள், அதே போல சேர நாட்டு பெண்களையும் தாம் மணந்து கொண்டிருக்கிறார்கள், பாண்டிய நாட்டு பெண்களையும் மணந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பிற்கால சான்றுகள் நம்மிடையே நிரம்ப சான்றுகளாக விளங்குகின்றன. அதிலே ஒரு குறிப்பாக நான் ஒன்று சொல்வேன். வானவன் மாதேவி என்கின்ற பெயரே வானவன் என்ற சேரர்களை குறிக்கிறது. சேர நாட்டை சார்ந்த தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய இனத்திலே வந்தவள் என்ற பொருள். அதே போல பாண்டிமாதேவி, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த பஞ்சவன் மாதேவி என்பவளை கூட பஞ்சவன் என்ற அந்த பெயருடைய பாண்டியர்களின் வம்சாவளியிலே வந்தவள் என்ற ஒரு குறிப்பினை தருவதாகத்தான் பல வரலாற்று அறிஞர்கள் நினைக்கிறார்கள். அந்த வகையிலே ஆட்சி செய்தவர்களுள் குறிப்பிடத்தக்க ஒரு மகனாக நான் கரிகாற் சோழனை சொல்லுவேன், இளஞ்சேட்சென்னியை சொல்லுவேன், பெருநற்கிள்ளியை சொல்லுவேன், கிள்ளி வளவனை பற்றி சொல்லுவேன். இவர்களையெல்லாம் பற்றி பேசுவது என்றால் இந்த தொலைக்காட்சி காணொலியிலே நாம் பார்க்கக்கூடிய இந்த குறுகிய கால அளவீடு போதாது. எனவே இதனை சுருக்கமாக சொல்லுகிறேன். சங்க காலத்திலேயும் அந்த வரலாற்றுக்கு முந்தைய கால சோழர்களினுடைய சுவடுகள் தொடர்ந்து வந்திருக்கின்றன. There is a continuity of the lineage. அந்த மரபு வழி என்பது தொடர்ந்து வந்திருக்கிறது. எனவே நூற்றுக்கணக்கான அரசர்கள் இந்த இடைப்பட்ட காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள்.
நான்காவது யூகத்தை எடுத்துக்கிட்டா அனிருத்த பிரம்மராயர். இவர் சுந்தர சோழ மகாராஜா இருக்கார்ல, அவர் காலத்துல முதன்மை அமைச்சரா இருந்தவர். அனிருத்தரோட ஓய்வுக்கு பிறகு அந்த பதவி ரவிதாசனுக்கு கிடைக்குது. இதன் பிறகுதான் பஞ்சவன் பிரம்மாதிராயன் அப்படின்ற பட்டம் ரவிதாசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரம்மாதிராயன் அப்படின்றது அந்தணர்களை குறிக்கிற சொல்லுன்றாங்க இந்த நான்காவது யூகத்துல. ஆகையால இந்த பெயர் தான் உடையார்குடி கல்வெட்டுல பஞ்சவன் பிரம்மாதிராயன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கணும். சோழர் காலத்துல ஒரு விதி இருந்ததாகவும் அந்த விதிப்படி பார்த்தா சொந்த நாட்டு அந்தணர்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்கள கொல்லக்கூடாது அப்படின்னு அந்த விதியில குறிப்பிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனாலதான் அண்ணன் ஆதித்த கரிகாலனோட படுகொலைக்கு காரணமா இருந்த ரவிதாசனை ராசராசன் கண்டுபிடிச்சதுமே கொல்லாம அவனை நாடு கடத்திட்டாரு அப்படின்னு இந்த நான்காவது யூகத்துல சொல்லி முடிக்கிறாங்க. தன்னோட ஒட்டுமொத்த வாழ்நாளையும் அர்ப்பணிச்சு இன்றைய தலைமுறைக்காக இவ்வளோ தகவல்களை நம்ம நிகழ்ச்சியின் கூட கொடுத்திருக்கார்ல ஐயா முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்கள். இவர்கிட்ட நாம ஒரு கேள்வியை வெளிப்படையாவே கேட்டிருந்தோம். அதுக்கு ஐயா சொன்ன ஒரு பதில் இருக்கு பாருங்க. ஓகே, அந்த பதிலை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த கேள்வியை நான் முதல்ல சொல்லிடுறேன். அவரோட காலத்துக்கு பிற்பாடு வர்ற ஆய்வாளர்கள் எதை நோக்கி போகணும், எதையெல்லாம் அவங்க செய்யணும், இது சார்ந்து ஐயா மனசுல இருக்க பதிலை நாம வாங்கியிருந்தோம்.
நான் என்னுடைய இளவல்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல், உண்மையான வரலாற்று சுவடுகள், ஆவணங்கள், சான்றுகளை தேடுங்கள். நீங்களாக ஒரு கருதுகோள்களை வைத்துக்கொண்டு கருத்தாக்கம் செய்யாதீர்கள். உங்கள் கருத்துக்கள் சான்றுகளின் அடிப்படையில் எழுந்தவையாக இருக்கட்டும்.
சான்றுகள் கிடைத்தால் அந்த கருத்தினை சொல்லுங்கள். சான்றுகள் கிடைக்காத அளவில் நீங்களாக ஊகம் செய்து கொண்டு அது அப்படி இருந்திருக்கலாம் அல்லது இப்படி இருந்திருக்கலாம் என்று இந்த லாம் போட்டு அல்லது வேண்டும் என்ற ஒரு அதிகார குறிப்போடும் சொல்லுவது என்பது வரலாற்று பிழை, வரலாற்றை பிழைக்கச் செய்வது. எனில் உள்ளவர்களே, அதற்கு உரியவர்களே இனிமேல் அந்த வரலாற்றை மதிப்பிட மாட்டார்கள், மதிக்கவும் மாட்டார்கள் என்றால் அயலவர்கள் அந்த வரலாற்றை அறிகின்ற பொழுது அதனை நம்பாதது மட்டுமல்ல, அதனை ஏளனம் செய்யக்கூடிய ஒரு இழிவு நிலை வந்துவிடும். அருள் கூர்ந்து நம்முடைய இளைய அறிஞர்களை நான் பணிந்து வேண்டுவது என்னவென்றால், சான்றுகளின் அடிப்படையிலே வரலாற்று கருத்துக்களை நீங்கள் உருவாக்கம் செய்யுங்கள், வரவேற்கிறேன். ஆனால் உங்களுடைய அறிவு கூறுகிறது, நான் உணர்கிறேன், இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்களாக திரித்து கூறுவது என்பது வரலாற்றை பிழைபட வைத்துவிடும், நகைக்கு உள்ளாக்கிவிடும். உள்ள உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்கே நம்மிடையே போதிய நேரமில்லை. உண்மைகளை மட்டுமே சொல்லுவோம். வெறும் புகழுரைகள் தேவையே இல்லை, வெறும் கற்பனைகள் இங்கே வரலாற்றிலே தேவையில்லை என்பதை என்னுடைய செய்தியாக, பணிந்த செய்தியாக நம்முடைய இளைய தலைமுறை ஆர்வலர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன்.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கட்டுறது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்துருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.